Divya Moms Magic உணவே மருந்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பொருள் வரகரிசி. இது வந்து ஒரு சிறுதானிய வகையைச் சேர்ந்தது. வரகரிசியில் பார்த்தா நிறைய விட்டமின் சத்துக்கள் இருக்குது. நார்ச்சத்து, மெக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம் மாதிரி ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. இது வந்து மருத்துவ குணமுள்ள ஒரு அரிசி. இது வந்து சர்க்கரை நோயாளிகள் அதிகமாக எடுத்துக்கலாம். சர்க்கரை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு இது பெரிதும் உதவியாக இருக்கும். மேலும் மூட்டு வலி பிரச்சனைகள், மூட்டு வீக்கம், எலும்பு வீக்கம் போன்ற பிரச்சனைகள் இருக்கிறவங்க இதை அடிக்கடி இந்த உணவை எடுத்துக்கலாம். கண்புரை நோய், கண் வீக்கம் போன்ற கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் இதை வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். இது வந்து உடல் சூட்டை தணிக்கிறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க, கல்லீரல் அலர்ஜி பிரச்சனை இருக்கிறவங்க இதை வந்து உணவாக அடிக்கடி பயன்படுத்தலாம். மேலும் பெண்களுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், மாதவிடாய் கோளாறுகளுக்கும் இது சிறந்த தீர்வாக இருக்குது. Thank you viewers. மேலும் இதைப்போல் உணவை பற்றியும் அதில் உள்ள பயன்களையும் தெரிந்து கொள்ள Divya Moms Magic உணவே மருந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.